பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்காய் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 12, இறை வார்த்தை 15. பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலையிலே உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க உங்களுடைய வீட்டிற்குள் உங்களுடைய குடும்பத்தின் நடுவில் கடந்து வந்திருக்கின்றார். அவருடைய பெயரினால் நானும் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். அவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு தங்கும்படியாக அவரோடு இணைந்து இருங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார், ஏன் உங்களுடைய வாழ்வு நிறைவு பெறுவது இல்லை அல்லது நிறைவு அடைவது இல்லை என்று ஆண்டவர் கேட்கின்றார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு அடிப்படை தேவைகள் மிகவும் அவசியம். உண்பதற்கு உணவு தேவை, குடிப்பதற்கு தண்ணீர் தேவை, தங்குவதற்கு ஒரு இடம் தேவை. நாம் இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது உடுப்பதற்கு உடைகள் தேவை. இவை அனைத்தும் ஒரு அடிப்படை வசதியாக எல்லோருக்கும் தேவைப்படுகின்றது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது அவசியம். ஏனென்றால் உணவு இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் உயிர் வாழ முடியாது, தண்ணீர் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. அதன் பிறகு நாம் பார்க்கின்றோம், அமைதியோடு வாழ்வதற்கு, தங்குவதற்கு, நாம் ஓய்வு எடுப்பதற்கு ஒரு இடம் தேவைப்படுகின்றது. அதுதான் வீடு. அதே போல் நம்முடைய மானத்தை மறைப்பதற்கு துணி தேவைப்படுகின்றது. எனவே இந்த அடிப்படை வசதிகளை பெற்றுக்கொண்ட நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பாருங்கள், தொடக்க காலத்திலே ஆதாமோடும் ஏவாளோடும் ஆண்டவர் பேசுகின்றார். அவர்கள் பாவம் செய்கிறார்கள். பாவம் செய்யும் பொழுது அவர்கள் துணி இல்லாமல் இருப்பதை பார்த்து உடனே ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு விலங்கினுடைய தோலை வைத்து துணி செய்து கொடுக்கின்றார், உடை செய்து கொடுக்கின்றார். அதை உடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு உண்ண உணவு வேண்டும் என்பதை அறிந்த கடவுள், நீ இந்த உலகத்திலே இந்த நிலத்திலே கடினமாக உழைத்து அதில் இருந்து நீ உண்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்த்தீர்கள் என்றால் அவருடைய வாழ்க்கையிலே கடின உழைப்பு இருக்கும். சாதாரண ஒரு கூலி தொழிலாளியினுடைய வேலையில் இருந்து விவசாயினுடைய வேலையாக இருக்கலாம், படித்த பிறகு ஒரு கம்பெனியிலே வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம். எல்லோரிடமும் கேட்டு பாருங்கள், அவர்களுடைய உழைப்பிலே ஒரு கடினமான உழைப்பு இருக்கும். அதனால்தான் அவர்கள் முன்னேறி மேலே வருவார்கள், அநேக வருமானத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் நம்மிடம் வருமானம் பெருக பெருக என்ன நடக்கின்றது? நாம் பாவத்தில் விழுகின்றோம். சொல்வார்கள், ஒரு மனிதனிடம் அளவுக்கு அதிகமாக பணம் இருக்கும் பொழுது அவர் குடி பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகின்றார். அந்த குடி பழக்கத்திற்கு அடிமையான பிறகு அவர் உபச்சார பழக்கங்களை செய்கின்றார். ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். இந்த மூன்றும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழித்துவிடும், அவனுடைய ஆத்துமாவை நரகத்திற்குள் கொண்டு சேர்த்துவிடும். எனவே போதுமான அளவு பணம் தேவை, போதுமான அளவு உடைமைகள் தேவை, போதுமான அளவு சொத்துகள் தேவை. அதை வைத்து சந்தோஷமாக இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து பெருமை கொள்வார். அதை விட்டுவிட்டு எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சொல்லி மற்றவருடைய சொத்துக்களை அபகரித்து தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்களை ஏமாற்றி பேராசைக்கு இடம் கொடுக்கக்கூடிய வேளையிலே நம்மளுடைய வாழ்வு நிறைவு அடைவது இல்லை, நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருப்பது இல்லை, நமது குடும்பத்திலே சந்தோஷம் இருப்பது இல்லை, நம்முடைய குடும்பத்திலே எந்த சூழ்நிலையிலும் ஒரு வகையான அமைதியும் கடந்து வருவது இல்லை. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே நல்ல காவலர்களும் இருக்கிறார்கள், கெட்டு போன காவல் தொழிலாளர்களும் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம், காவல் அதிகாரிகள் என்றும் சொல்லலாம். பாருங்கள், இவர்களுடைய வேலை கையூட்டு வாங்குவது, லஞ்சம் வாங்குவது. மற்றவரிடம் லஞ்சம் வாங்கி அந்த பணத்தை அபகரித்து அந்த பணத்தை தன்னுடைய வீட்டில் கொண்டு கொடுக்கக்கூடிய வேளையிலே அந்த நாள் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் காலங்கள் போக போக அது சாபமாக மாறி அந்த குடும்பத்தையே அப்படியே அழித்துவிடும் என்பதை அறிந்து இருக்க வேண்டும். எனவேதான் செல்வத்திற்கு பின்பாக சென்று விடாதபடி கடவுளுக்கு பின்பாக நாம் செல்ல வேண்டும். லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 13-இலிருந்து 21 வரை உள்ள இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அறிவற்ற செல்வன் உவமையை குறித்து எவ்வாறு அந்த அறிவற்ற செல்வன் தனக்கு வந்த அந்த பணத்தையும் தனக்கு வந்த பொருள்களையும் சேமித்து வைப்பதற்காக என்னுடைய வீட்டை இடித்து பெரிய வீடாக கட்டி அதற்குள் சேர்த்து வைப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகின்றான். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இன்று இரவு உன்னுடைய ஆத்துமாவை ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்றால் நீ சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த செல்வங்கள் பொருள்களை நீ எங்கே கொண்டு சேர்ப்பாய் என்று ஒரு கேள்வியை கேட்கின்றார். எனவேதான் எந்த வகை பேராசைக்கும் இடம் கொடுக்காதபடி நாம் எச்சரிக்கையாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது உண்மையிலே ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் நம்மோடு கூட இருக்கும். பாருங்கள், லூக்கா நற்செய்தி 12வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையில் ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்கள் செல்வம் எங்கு இருக்கின்றதோ அங்கேதான் உங்கள் உள்ளம் இருக்கும் என்று சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? அதிக அளவு செல்வம் வரும் பொழுது அதை பாதுகாக்க வேண்டும். அதை பாதுகாக்கும் பொழுது நம்முடைய தூக்கம் போய்விடும். யாராவது வந்து அதை கொள்ளையடித்து விட்டு போய்விடுவார்களா என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள் தோன்றும். நாம் பேங்கிலே டெபாசிட் பண்ணி வைத்தால் கவர்மெண்ட் அரசாங்கம் எடுத்து விடுமா என்கின்ற ஒரு கலக்கம் இருக்கும். அதிகமாய் நாம் டாக்ஸ் கட்ட வேண்டுமா என்கின்ற ஒரு எண்ணம் வரும். இவ்வாறு ஒவ்வொரு காரியங்களும் அவனை குழப்பக்கூடிய வேளையிலே அவன் மன நோயாளியாய் மாறிவிடுவான். எனவேதான் நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வன்முறையில் செல்வம் சேர்ப்பவர்கள் தன் குடும்பத்திற்கு தொல்லை வருவிப்பர், கை கூலி வாங்க மறுப்பவர் நீடித்து வாழ்வார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், வன்முறை என்றால் மற்றவர்களை ஏமாற்றி மற்றவர்களிடமிருந்து கொள்ளையடிப்பது. அந்த பணத்தை கொண்டு வரும் பொழுது குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு சாபம் வரும். ஆனால் கை கூலி, கையூட்டு, லஞ்சம் வாங்க மறுப்பவர்களுடைய வாழ்க்கை நலம் பெறும். அந்த குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் உங்களை நீங்கள் ஆய்ந்தறிந்து பாருங்கள். சக்கேயுவை போல மனம் மாறுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாழ்வை கொடுப்பார். நீங்களும் இந்த உலகத்தில் நோய் இல்லாமல் ஒரு வாழ்க்கையும் உங்களுடைய பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். எனவே என்னுடைய வாழ்வில் நிறைவு வேண்டும் என்று சொல்லி உற்சாகத்தோடு சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது வார்த்தைகளினால் எங்களோடு பேசி நாங்கள் ஏன் நிறைவு அடைவது இல்லை, எங்களுடைய வாழ்க்கை நிறைவு அடைவது இல்லை என்பதை கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அறிவற்ற செல்வனை போல் வாழ்ந்து விடாதபடி, பெரும் பேராசைக்கு இடம் கொடுக்காமல் இருந்து விடாதபடி, எப்பொழுதும் என் ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டு எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய ஆண்டவரோடு வழிநடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை ஏமாற்றி கையூட்டு வாங்கிவிடாதபடி, மற்றவர்களை ஏமாற்றி பணத்தையும் சொத்தையும் அபகரித்து விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் பாதுகாப்பையும் தருவீராக. இவை அனைத்தும் குடும்பத்திற்குள் சாபத்தை கொண்டு வரும் என்பதை உணர்ந்து இருக்கிறோம் அப்பா.
ஆனாலும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். இந்த நாளிலும் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் அவற்றை 2 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் தகப்பனே, நீர் தரக்கூடிய பெரும் செல்வத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு எங்களுக்குள் இருக்கக்கூடிய கவலைகளை மாற்றி என் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். அநேக பிள்ளைகளுக்கு நிறை வாழ்வை ஞானத்தோடு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து இருக்கின்றார். எந்த ஒரு பேராசைக்கும் இடம் கொடுக்காதபடி ஆண்டவரே எனக்கு வாழ்வை தாரும் என்று சொல்லி அந்த நிறைவான வாழ்வை பெற்றுக்கொள்ள இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.